பெரும் செல்வர் மறைசாட்சியாய் மரிக்க தன்னையே தாழ்த்திய பதுவையார். லுப்புலி இது பிரான்சின் புனித நகரம் என்று அழைக்கப்பட்டது. பதுவையார் லுப்புலியில் இருந்த துறவற இல்லத்தின் மேலாளராக நியமிக்கப்பட்டு மறைபணிகள் செய்து வந்தார். லுப்புலிக்கு அருகில் இருந்த மற்றொரு புகழ்மிக்க நகரம் புவான்வெலே என்பதாகும். இந்நகரில் பல தலைமுறைக்கு சொத்து சேர்த்து சுகபோக வாழ்வு வாழ்ந்து வந்த பெரும் செல்வந்தன் ஒருவன் இருந்தான். அரசின் உயர் பதவியில் இருந்ததால் பெயரும் புகழும் அவனை தேடி வந்தன. பெருமளவு புகழும் செல்வமும் குவிந்ததால் தான் ஒரு கிறிஸ்தவன் என்ற உண்மையை மறந்தான். ஜப தப வாழ்க்கையை துறந்தான். ஆலயத்துக்கு வருவதை வெறுத்து மனம் போன போக்கில் வாழ்ந்து வந்தான். இவனை பற்றி கேள்விப்பட்ட பதுவையார் இவனை நல்வழிப்படுத்த எண்ணினார். அதற்கான செயல்பாட்டில் இறங்கினார். அன்றிலிருந்து அந்த செல்வந்தன் தெருவில் வரும்பொழுது எல்லாம் பதுவையார் அவனுக்கு தலைவணங்கி மரியாதை செய்யலானார். பதுவையாரின் இந்த செயல் அந்த செல்வந்தனுக்கு மிகவும் எரிச்சலூட்டியது. காரணம், பதுவையார் வல்லமை மிக்க மறை போதகர், மிகச்சிறந்த பக்திமான், வல்லமையோடு புதுமைகள் பல புரிபவர் என்பதை அவன் அறிந்திருந்தான். இத்தகு மகிமை நிறைந்தவர் தன்னை வணங்குவது தன்னை இழிவுபடுத்துவதாக இருப்பதாக தவறாக எண்ணி ஆத்திரமடைந்தான்.
செல்வந்தன் ஆத்திரம் அடைந்த போதிலும் பதுவையார் தன்னுடைய முயற்சியில் பின்வாங்கவில்லை. இப்படியாக சில நாள்கள் கடந்தன. ஒரு நாள் வழக்கம்போல் அச்செல்வந்தன் தெருவில் வந்து கொண்டிருந்த போது பதுவையார் நடுத்தெருவில் அவனுக்கு எதிரே முழந்தாள் படியிட்டு வணக்கம் செலுத்தி மரியாதை செய்தார். இதனை பார்த்த செல்வந்தன் ஆத்திரமடைந்தான். ஆனால் பதுவையாரோ அதனை பொருட்படுத்தாமல் அவனை நோக்கி, கடவுள் உன்மீது மிகவும் அன்பும் கருணையும் கொண்டவர். மறைசாட்சியாகும் நற்பேற்றை அவர் எனக்கு தரவில்லை. ஆனால் அதனை உனக்கு தருவதாக என்னிடம் அறிவித்திருக்கிறார். எனவே மனம் திரும்பு என்றார். கோபத்தில் கொந்தளித்திருந்த செல்வந்தனின் மனம் பதுவையாரின் இவ்வார்த்தைகளை கேட்டு புயல் அடங்கிய கடல் போல அமைதியானது. அவனுடைய கால்கள் பயணத்தை தொடர அவனுடைய மனமோ பதுவையாரின் வல்லமை மிக்க வார்த்தைகளை சுற்றி சுழன்று கொண்டிருந்தது. நாள்கள் செல்ல செல்ல அந்த வார்த்தை விதைகள் அவனது மனத்தில் வேர்விட்டன. அதனால் அச்செல்வந்தன் தன் வாழ்க்கை பாதையை மாற்றி கடவுளை நாடினார். சிலுவை போரில் பங்கேற்றார். பாலஸ்தீனாவில் மறைசாட்சியாய் மரித்தார். தாழ்ச்சியிலே தேவமாட்சி கண்டவர், அன்னை மரி மைந்தனாக திகழ்ந்தவர்.